எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய நேயர்களே, இன்று நமது நாட்டையும் நமது நாட்டில் உள்ள அடித்தட்டு மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து நாம் விவாதிக்க இருக்கிறோம். ஏகாதிபத்தியம் என்ற தலைப்பில் சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். முதல்ல இந்த வார்த்தை உங்களுக்கு கொஞ்சம் பரிச்சயம் இல்லாத வார்த்தையாக இருக்கலாம். ஏகாதிபத்தியம் இது என்ன புதுசாக இருக்க என்று கூட நீங்கள் கேட்கலாம். சாதாரணமான தமிழில் சொல்வதாக இருந்தால் ஆதிக்கம் செலுத்துவது என்று சொல்லலாம். வீட்டில் ஆதிக்கம் செலுத்துவது பற்றி நமக்கு தெரியும். மாமியாருடைய ஆதிக்கம் அல்லது மருமகளுடைய ஆதிக்கம். ஆதிக்கம் என்றால் என்ன? தான் சொல்லுகின்றபடி நடக்க வேண்டும், தனக்கு எல்லோரும் கட்டுப்பட்டிருக்க வேண்டும், தனது சுயநலத்திற்காகவே எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும், அடுத்தவர்களை சுரண்ட வேண்டும் என்பதுதான் இந்த ஆதிக்க மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு. இது வீட்டில் நடைபெறுவதை நாம் அனைவரும் அறிவோம். இதுவே வீட்டிற்கு வெளியே சில ஆதிக்க சக்திகள், ஆதிக்க ஜாதிகள், பணபலம் படைத்தவர்கள் மக்களை மீது ஆதிக்கம் செலுத்துவதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவே சற்று விரிவடைகிற போது சில நாடுகள் சில நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கிறோம். இன்று அதனுடைய உச்சகட்டமாக உலகத்தில் வளர்ந்துவிட்ட நாடுகள் தங்களை மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக ஏழை எளிய நாடுகளை அடிமைப்படுத்தி சுரண்டுகின்ற ஒரு தன்மைக்குத்தான் நாம் ஆதிக்கம், பேராதிக்கம், ஏகாதிபத்தியம் என்ற வார்த்தைகளால் சொல்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு காலத்தில் படையெடுத்து வந்து மக்களை ஆதி ஆதிக்கம் செலுத்துவார்கள். இராணுவத்திலே படையெடுத்து வந்து ஆதிக்கம் செலுத்துவார்கள். அந்த காலம் மறைந்தது. அதற்கு பின்னர் காலனி ஆதிக்கம் என்ற ஒரு முறை வந்தது. வியாபாரம் செய்வதற்காக நாடுகளுக்கு வந்தவர்கள் இங்கு உள்ள கச்சா பொருட்களை சுரண்டி தங்களது நாடுகளுக்கு எடுத்துச் சென்று உற்பத்தி செய்து அதிக விலைக்கு இங்கே கொண்டு விற்பது என்ற ஒரு முறையை காலனிக்கு ஆதிக்க நிலைகளிலே பார்த்தோம். இன்று நேரடியாக ஆட்சி செய்யாமல் இருந்த இடத்திலிருந்து கொண்டே தங்களது ஆட்களை ஆங்காங்கே வைத்து தங்களது பொருளாதாரத்தை, அரசியலை மற்றவர்கள் மீது திணித்து அவர்களை சுரண்டுகின்ற ஒரு நிலைக்குத்தான் நாம் ஏகாதிபத்தியம் என்று இங்கே சொல்லப் போகிறோம். இப்போது இந்த கேடுகளை நீக்குவதற்கு இஸ்லாம் என்ன தீர்வுகளை சொல்கிறது என்பதனை சுருக்கமாக உங்களிடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏகாதிபத்தியத்திற்கு நேர் எதிர்ச்சொல் என்ன? மனிதநேயம், அவ்வளவுதான். ஏகாதிபத்தியவாதிகளுக்கு பதிலாக பத்தியத்திற்கு பதிலாக மனிதநேயம் கடைபிடிக்கப்பட்டால் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு உண்டு. தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்புதல் என்ற ஒரு கொள்கையை பின்பற்றினாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். இன்றைக்கு இந்த ஏகாதிபத்தியவாதிகள் இரட்டை அளவுகோலை, தங்களுக்கு ஒரு நீதி, பிறருக்கு ஒரு நீதி, தங்களுக்கு ஒரு கொள்கை, பிறருக்கு ஒரு கொள்கை, என்ற ஒரு கொள்கையை பின்பற்றுகின்ற காரணத்தினால்தான் இவ்வளவு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகளும் சமம், எல்லா மனிதர்களும் சமம், எல்லா இனங்களும் சமம் என்ற ஒரு பரந்த விரிந்த கோட்பாடு இவர்களுக்கு இருந்திருக்கும் என்று சொன்னால் இவ்வாறு தங்கள் நாட்டை சாராதவர்களை இப்படி சுரண்டி இருக்க மாட்டார்கள். ஆகவே மனிதர்கள் அனைவரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லுகிற போது எல்லோருடைய தேவைகளும் ஒரே மாதிரியானவை, எல்லோருடைய உணர்வுகளும் ஒரே மாதிரியானவை, எல்லோருடைய பிரச்சனைகளும் ஒரே மாதிரியானவை. இதை இந்த ஏகாதிபத்தியவாதிகள் புரிந்து கொண்டால் பல பிரச்சனைகள் தீர்வதற்கு அங்கே வாய்ப்பு இருக்கிறது. ஆக முதலாவதாக கடைபிடிக்க வேண்டிய கொள்கை இந்த மனித நேய கொள்கைதான். இரண்டாவதாக இந்த உலகத்தில் நாம் யார் என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு கருத்து நமக்கு இருக்க வேண்டும். நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம், எங்கே போகிறோம், இந்த அடிப்படையான கேள்விகளுக்கு மனிதன் பதில் தெரிந்திருக்காத வரையில் இந்த உலகில் அமைதியான அர்த்தமுள்ள மனித நேயமுள்ள வாழ்க்கையை அவனால் வாழ முடியாது. நாம் அனைவரும் இறைவனாலே படைக்கப்பட்டவர்கள். நாம் அனைவரும் இறைவனுடைய பிரதிநிதிகள். இறைவன் நம்முடைய அவனுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பியிருக்கிறான். இந்த உலகத்தில் படைத்த அத்தனை பொருட்களும் இறைவனுக்கு சொந்தம். ஆக இறைவன் எல்லோருக்குமாக படைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே உள்ள அனைத்து பொருட்களும் இறைவனுடைய எல்லா படைப்புகளுக்கும் சொந்தம். ஹலக்கலக்கும் மாஃபில் அர்லி ஜமியா குர்ஆன் சொல்லுகிறது. ஆக உங்களுக்காகவே தான் நான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறேன் என்று. ஆக இந்த உலகத்திலே உள்ள பொருட்கள் மனிதர்கள் மனிதர்கள் அனைவருக்கும் நீதியாக பங்கிடப்பட வேண்டும், நியாயமான முறையில் பங்கிடப்பட வேண்டும். எந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயமும் எந்த இனமும் இவற்றை அபகரித்துக் கொள்ளக்கூடாது. ஆகவே நியாயமாக நடந்து கொள்வது என்ற ஒரு முறையை நாம் கடைபிடித்தால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், பணத்திற்காக மனிதனா, மனிதனுக்காக பணமா? மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணமே எல்லாம் அல்லவே, எல்லாம் பணத்தை ஒட்டியே இவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதனை முன்னிறுத்துவதற்கு பதிலாக இவர்கள் பணத்தை தான் முன்னிறுத்துகிறார்கள். மனிதனை பணத்திற்கு அடிமையாக்கிறார்கள். பணம் தான் மனிதனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் தீனார்களுக்கும் திர்ஹம்களுக்கும் அடிமையாகிவிட்டார்களோ அவர்கள் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும். ஆக பணம் பணம் என்று வெறிபிடித்து அலைகின்ற ஒரு காரணத்தினாலே தான் இந்த நிலை ஏற்பட்டு. ஆக மனிதனுக்கு பணம் தேவை, ஆனால் பணமே தான் வாழ்க்கையின் லட்சியம் என்று இந்த ஏகாதிபத்தியவாதிகள் ஆக்கி கொண்டதனுடைய விளைவைத்தான் நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக இந்த செல்வம் நீதியாக பங்கிடப்பட வேண்டும் என்றால் ஈக்குவிட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன், சமமாக பங்கிட நிச்சயமாக முடியாது. செல்வத்தை சமமாக ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அது மனித இயற்கைக்கு எதிரான. மனிதனுடைய திறமைகளும் ஆற்றல்களும் உழைப்பும் சேமிப்பும் வேறுபடுகிற போது செல்வம் ஒரு ஆளுக்கு இன்னொரு வேறுபடத்தான் போகும். ஆனால் நீதியாக பங்கிடப்பட வேண்டும். எல்லா உலகத்திலே வாழுகிற எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் கிட்ட வேண்டும்.
அவர்களுடைய உரிமைகள் அவர்களுக்கு கிட்ட வேண்டும். யாரையும் யாரும் சுரண்டக்கூடாது என்பது நீதியான பங்கீட்டிற்கு இது மிக தேவையான ஒரு பகுதி. அடுத்தபடியாக நீதியாக பங்கிட வேண்டும் என்று சொன்னால் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, கைலா யகூன தூலத்துன் பைனல் அகனியாயும் என்னும் செல்வம் உங்களில் பணக்காரர்களுக்கு மத்தியிலே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம். ஆக இந்த வசதி படைத்த நாடுகளில் கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லை, உலகத்தில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, எத்தனை நாடுகள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் மூன்று வேளை உணவு உண்ண முடியாமல் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவன் இருக்கிறார்களே, நாம் பணத்தை குவித்து வைத்துக் கொண்டு கோதுமையை கடலிலே கொட்டுகின்ற அளவுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த ஏழை மக்களை பற்றி இவர்கள் மனிதநேயமாக சிந்தித்து பார்த்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிருக்குமே. ஆக இருப்பவன் இல்லாதவனுக்கு கொடு என்கின்ற இந்த ஒரு உயரிய கொள்கையை இந்த ஏகாதிபத்திய நாடுகள், இந்த பணக்கார நாடுகள் மனித நேயத்தோடு நடந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக ஊதாரித்தனமும் கூடாது, கஞ்சத்தனமும் கூடாது. ரெண்டுமே மனிதனுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கருத்து சமீபத்திலே படித்த ஞாபகத்து வருகிறது. ஊதாரி வருங்கால பிச்சைக்காரன், ஊதாரி வருங்கால பிச்சைக்காரன், கஞ்சன் நிரந்தர பிச்சைக்காரன். ஆக நாம் செல்வத்தை ஒரு நடுநிலையோடு செலவழிப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். குர்ஆன் அதைத்தான் சொல்கிறது, உண்ணுங்கள் பருகுங்கள், நீங்கள் வீண் வரையும் செய்யாதீர்கள், வீண் வரையும் செய்பவர்கள் சாத்தானின் சகோதரர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது.
வீண் வரை
ஆக எதிலுமே ஒரு நடுநிலை போக கைப்பிடிங்க. மேல்நாட்டுக்காரங்க இதை விட்டார்கள், தாறுமாறாக செலவழிப்பது என்பதாக ஒரு கொள்கையை பின்பற்றிய காரணத்தினால் பணம் அதிகமாக தேவைப்படுது. பணம் அதிகமாக தேவைப்படாலும் மற்றவனை சுரண்டுறான் இல்லையா, இதுதான் விளைவு. ஆகவே செலவுகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு நடுநிலையாக பேணுகின்ற ஒரு நிலையும், பொருளை வீணடிக்காத ஒரு நிலையும், ஆடம்பரத்தில் மூழ்ந்தி விடாத நிலையும் இருந்தால் இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக சுற்றுப்புற சூழல்களை பாதுகாக்க வேண்டியது எல்லோருடைய கடமை. ஏனென்றால் இது இறைவன் அளித்திருக்கிற, நமக்கு அளித்திருக்கிற மிகப்பெரிய சொத்து. இதனை பாதுகாத்து வருகிற தலைமுறையிடத்திலே முறையாக ஒப்படைக்க வேண்டியது முந்தைய தலைமுறையினுடைய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. ஆகவே சுற்றுப்புறத்தை எந்த வகையிலும் சீரழிப்பதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. வளர்ந்த நாடுகள் என்ற பெயரில் அவர்கள் இன்னொருடைய உரிமையை பறிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது. ஆகவே இஸ்லாம் சொல்லுகிறது, பொது இடங்களில் மலம் கழிக்காதீர்கள், தண்ணீர் தேங்குகின்ற பகுதிகளில் சிறுநீர் கழிக்காதீர்கள், இல்லையா, எச்சிலை துப்பாதீர்கள், திறந்த வெளிகளிலே எச்சிலை துப்புவதை கூட நபிகள் நாயகம் கண்டித்திருக்கிறார்கள். ஆக சுற்றுப்புற சூழல்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் சம்பாதிப்பதும் செலவழிப்பதும் நியாயமான, நீதியான, தர்மமான வழிமுறைகளில் சம்பாதிக்க வேண்டும். ஆக ஏகாதிபத்தியவாதிகள் இதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஊரை அடித்து உலையில போடுறதுங்கிறது இவர்களுக்கு பொருந்தும். எப்படியும் சம்பாதிக்கணும், மக்களை கொடுமைப்படுத்தி சுரண்டி எப்படியாவது சம்பாதித்து தங்களது நாட்டை வளப்படுத்தி விட வேண்டும். இந்த அணுகுமுறைகளை அவர்கள் கைவிட்டு நியாயமான பொருள் முறையில் பொருளீட்டுவது என்ற ஒரு முறையை பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதையும் எல்லோரும் நினைவிலே கொள்ள வேண்டும். அங்கே இறைவனிடத்திலே நாம் கணக்கு கொடுத்தாக வேண்டும், இறைவனிடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வோடு வாழுகின்ற போதுதான் இந்த நிலைமைகளிலே ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல இந்த நியாயமான முறையிலே பொருளீட்டுவது என்று சொல், அதிலே முக்கியமாக சொல்ல வேண்டிய பகுதி வட்டி இல்லையா? இன்றைக்கு உலக பொருளாதாரம் அழிந்து கொண்டிருப்பதே இந்த வட்டி என்ற இந்த ஒரு பெரிய கொடுமையினால்தான். ஆனால் வட்டியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாலே பலருடைய புருவங்கள் உயரும் இல்லையா? ஏனென்றால் வங்கி என்றால் வட்டி, வட்டி என்றால் வங்கி, இதுதானே உலகத்தில் நீதி. நீங்க என்ன புதுசா வட்டி இல்லாத வங்கி, சூடான ஐஸ்கிரீம் சொல்ற மாதிரி இருக்கே என்று கூட பலர் எண்ணலாம். ஆனால் வட்டி இல்லாமல் ஒரு பொருளாதாரம் செயல்பட முடியும் என்பதனை இஸ்லாம் உலகிற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே உணர்த்தியது, அதை செயல்படுத்தி காட்டியது. இன்றும் அது நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இன்றைக்கு வத்திக்கான் சொல்லுகிறது, வத்திக்கான் கிறிஸ்தவ கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமை பீடம் சொல்லுகிறது, இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார பின்னடைவுக்கு இஸ்லாத்தில் தீர்வு உண்டு, இஸ்லாமிய பொருளாதாரத்தை பின்பற்றி இருந்தால் இந்த பின்னடைவு வந்திருக்காது என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு நியாயமான ஒரு பொருளாதார திட்டத்தை இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. ஏகாதிபத்தியவாதிகளுடைய பிடியிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் பிராந்திய அமைப்புகளை உருவாக்க வேண்டும். இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, யூரோப்பியன் யூனியன் ஒன்று வச்சிருக்காங்க, அதை வைத்துக்கொண்டு உலகத்தை எல்லாம் கட்டுப்படுத்துறாங்க. ஆக அது நாம் விடுபட வேண்டும் சொன்னால் இப்போ நாம சார்க் அமைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, தென்கிழக்கு தென் தென்னாசிய நாடுகளுடைய கூட்டமைப்பு வச்சிருக்கோம்.
தெற்காசிய கூட்டமைப்பு.
அது மாதிரி ஆசியன் வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய கூட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. இது போன்ற அமைப்புகளை நாம் வலுப்படுத்தி நமக்குள் நாம் பொருளாதார பரிவர்த்தனை செய்து கொள்வது, டெக்னாலஜியை நாம் நம்ம தொழில்நுட்பத்தை பரிந்து கொள்வது என்று சொன்னால் நமக்குள் செய்து கொண்டால் அவர்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படாது. அந்த துறையிலும் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஆக இவையெல்லாம் அரசு செய்ய வேண்டிய காரியங்கள். அத்தோடு பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த ஏகாதிபத்தியத்தை பற்றிய ஒரு தெளிவான கருத்து மக்களுக்கு இருக்கணும். ஏனென்றால் மக்கள் நினைக்கிறாங்க இது நம்ம பாதிக்கிற விஷயம் இல்லை, இது ஏதோ சில அறிவுஜீவிகள் சில அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் பேச வேண்டிய விஷயம், இது நம்ம அன்றாட வாழ்க்கையில இது என்ன நமக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. உங்களுடைய விலைவாசியை நிர்ணயிப்பது இந்த ஏகாதிபத்தியவாதிகள், நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கூட கட்டணத்தை நிர்ணயிப்பவர்கள் இவர்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் மூக்கை நுழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை குடிமக்களாகிய நாமே உணரவில்லை என்று சொன்னால் இதிலே எப்படி மாற்றம் வரப்போகிறது? ஆகவே இந்த ஏகாதிபத்திகளுடைய சதிகளை நாம் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். அரசுக்கு எதிராக நம்முடைய குரலை நாம் எழுப்ப வேண்டும். அத்தோடு நமது அன்றாட வாழ்விலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நுகர்வியல் கலாச்சாரத்திற்கு அடிமையாகி ஊதாரித்தனமாக செலவழிக்கிற போக்கு, ஆடம்பரமாக செலவழிக்கிற போக்கு இல்லையா, வெளிநாட்டு உணவுப் பொருட்களை வாங்கி குவிக்கிற போக்கு, அதன் காரணமாக உடலை பாழாக்கிக் கொள்கிற போக்கு, இதெல்லாம் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட கலாச்சாரத்தால் விளைந்தது. இதை நாமே காப்பாற்றிக் கொள்ளலாமே, இதற்கு அரசாங்கம் வர வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லையே, நாம் இவற்றை செய்து கொள்ளக்கூடாது? இதை பற்றியும் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தில் நம்முடைய எல்லா தரப்பு மக்களும் ஜாதி மதம் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாட்டு குடிமக்கள் என்ற முறையில் எல்லா தரப்பினரும் ஒன்றாக இணைந்து இந்த அநீதிக்கு எதிராக, இந்த ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாம் குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தால் இதனுடைய கேடுகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் ஒரு செய்தி சொல்லணும் இல்லை. ஏகாதிபத்தியவாதிகளே, இறைவன் உங்களுக்கு அபரிவிதமான செல்வத்தை கொடுத்திருக்கிறார். இது இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தலாம். இந்த உலகத்துக்கு நீங்க தலைமை தாங்கலாம், மக்களுக்கு உதவி செய்தும் தலைமை தாங்கலாம் அல்லவா? ஒரு ஊர்ல ஒரு பணக்காரன் இருக்கிறான்னு வைங்க, ஒருத்தன் அடிதடி என்று கூலி ஆட்களை வைத்து மிரட்டி தலைமை தாங்குகிறான். இன்னொருவன் மக்களுக்கு வாரி வாரி கொடுத்து நன்மை செய்து தலைமை தாங்குகிறான். நீங்கள் ரெண்டாவது பகுதியில் இருக்கலாம் இல்லை? ஏன் இந்த இந்த ரெண்டாவது தாதாவாக விளங்கி உலகத்தை ஏன் கட்டுப்படுத்த நினைக்கிறீர்கள்? நீங்கள் உலகத்தினுடைய அருட்கொடையாளராக மாறி உங்களுக்கு இறைவன் தந்திருக்கிற இந்த செல்வத்தை மக்களுக்கு கொடுத்து நீங்கள் தலைமை பதவியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாமே, இதை செய்யலாமே. இன்னொன்று, என்றைக்கும் உங்களோடு நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க மாட்டீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ஒரு வல்லரசு கீழே வீழ்ந்து விட்டது இல்லையா? அவர்கள் செய்த தவறான நடவடிக்கைகளின் காரணமாக அவர்களும் உங்களை போன்றுதான் பல நாடுகளை ஆக்கிரமித்தார்கள். கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை ஆக்கிரமித்தார்கள், ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்தார்கள். அதனால் பெருமையான ஒரு பெருமளவில் பொருளாதார கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். நீங்களும் இன்று அதே காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஈராக்கிலே ஒரு படையை குவித்திருக்கிறீர்கள், ஆப்கானிஸ்தானத்திலே படையை குவித்திருக்கிறீர்கள், உலகம் பூராவும் இராணுவ தளங்களை வைத்திருக்கிறீர்கள். இவையெல்லாம் ஒரு பொருளாதாரத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு நாள் அழிக்கும். ஏதோ டாலர் உங்க கையில் இருக்கா பொழைச்சிட்டீங்க, டாலர் உங்கள் கையில் இருப்பதனால் நீங்கள் பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உலகில் உள்ள ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு அமைப்புகளும் புதிய கரன்சிகளை கொண்டு வருவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே யூரோவை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? ஐரோப்பிய நாணயமான யூரோவை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காலம் வரும், ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு குரூப்பும், ஒரு முஸ்லீம் நாடுகள் தங்களுக்கென்று ஒரு கரன்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம், தென்கிழக்காசிய நாடுகள் தங்களுக்கென்று ஒரு கரன்சி ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் ஏற்படுத்துகின்ற போது உங்களுடைய டாலருக்கு மதிப்பில்லாமல் போகும். ஆகவே எப்படி காலனி ஆதிக்கம் ஒழிந்ததோ, மன்னராட்சி முறைகள் ஒழிந்து வந்தனவோ, அதுபோலவே ஒரு காலத்தில் இந்த ஏகாதிபத்தியமும் மண்ணை கவிழும். அதற்கு முன்னர் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டு உங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த கலந்துரையாடலை இந்த அளவோடு நாம் நிறைவு செய்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.